ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இளவரசன் ஆதித்யனுடைய கதை. இளவரசன் ஆதித்யன் ரொம்ப வீரமானவர், ஆனால் அழகானவர். அவர் ஒரு நாள் மழைக்காலத்தில் தன்னுடைய நாட்டை சுற்றி பார்க்கறதுக்காக தன்னுடைய குதிரையில் கிளம்புனார். அப்போ அவர் ஒரு அழகான பெண்ணை பார்த்தார். அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருந்தா, ஆனால் கொஞ்சம் ஏழையாக இருந்தா. அந்த பொண்ணு இளவரசை பார்த்தும் பார்க்காத மாதிரி குழந்தைங்களுக்காக பூ விற்றுக்கிட்டு இருந்தா. இளவரசருக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு பெண் நம்மளை பார்க்கலையே அப்படின்னு. இதை பார்த்த இளவரசன் ஆதித்யனுக்கு எப்படியாச்சும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும்னு ஆசை வந்துச்சு. மறுநாள் இளவரசன் ஆதித்யன் அந்த பொண்ணு மயூரி கிட்ட போய் பேச ஆரம்பித்தார். முதல்ல மயூரி பயப்பட்டா, ஒரு இளவரசர்கிட்ட நம்ம எப்படி பேசுறதுன்னு. ஆனால் இளவரசருடைய மென்மையான பேச்சும் அழகான பேச்சும் மயூரியை அந்த பயத்திலிருந்து வெளியில் கொண்டு வந்துச்சு. மயூரி மற்றும் இளவரசர் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாங்க. இப்படி டெய்லி இளவரசர் ஆதித்யர் அமைச்சர்களுக்கும் தன்னுடைய தந்தை ராஜாவுக்கும் தெரியாமல் மயூரியை சந்திக்க ஆரம்பித்தார். மயூரி மற்றும் இளவரசர் ஆதித்யன் ஒருவரை ஒருவர் நல்லா புரிஞ்சிக்க ஆரம்பித்தார். இளவரசர் ஆதித்யன் மயூரிக்காக பாடல்கள் எழுதினார். மயூரி இளவரசருக்காக வீணை வாசிக்க ஆரம்பித்தார். ரெண்டு பேரும் ஒருத்தருடைய ஒருத்தர் அன்பை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் ஏனோ தெரியல, சில நாட்களாக அரண்மனையில் ஏதோ சரியா இல்லை. அதை பார்த்து ராஜா ரொம்ப கோவப்பட்டார். இல்லை, அரண்மனையில் ஒரு பழைய சக்தி, ஒரு மந்திர சக்தி மயூரி கனவுகளுக்குள்ளே போய் மயூரி இந்த அரண்மனைக்கு வரவிடாமல் தடுக்க முயற்சி பண்ணுது. ஆனால் மயூரியுடைய அன்பு அந்த மந்திர சக்தியை எதிர்த்து போராட ஆரம்பித்தது. ஒரு நாள் இளவரசர் ஆதித்யன் மயூரியை தன்னுடன் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போய் அரசர் மற்றும் மந்திரி கிட்ட நான் இவளை தான் திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட மந்திரிகள் அதை ரொம்ப எதிர்க்க ஆரம்பித்தார். ஆனால் ஆதித்யன் தன்னுடைய முடிவில் மாறாமல் இருந்தார். அப்போது மயூரி சொன்னா, அரசரே, நான் இந்த வாழ்க்கையில் கிடைச்ச ஒரே ஒரு அன்பு இளவரசன் ஆதித்யனை தான், நான் அவரை இழக்க விரும்பலை அப்படின்னு மயூரி சொன்னான். அதுக்கப்புறம் அரசர் ஒரு தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்தார். அவர் மயூரிக்காக ஒரு சோதனை வச்சார். மயூரி, இந்த நாட்டை நீ 3 நாள் சுற்றி பார்க்கணும். இந்த நாட்டில் இருக்கிற கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தீர்மானமான முடிவை நீ எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மயூரி ரா பகலாக இந்த நாட்டை சுற்ற ஆரம்பித்தா. இந்த நாட்டில் இருக்கிற கஷ்டங்கள், நஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஒரு தீர்மானமாக அரண்மனைக்கு திரும்பி வந்தா. அதை பார்த்த அரசர் ஆதித்யனுக்கும் மயூரிக்கும் திருமணம் பண்ணி வச்சாங்க. ஒரே ராத்திரியில் மயூரி இந்த அரசபைக்கே ராணியாக மாறினா. என்னதான் மயூரி அந்த நாட்டுக்கு ராணி ஆனாலும் அவள் மனசில் ஒரு ஏக்கம் இருந்துச்சு. நம்மளை மாதிரி ஏழைங்க எத்தனை பேர் இந்த நாட்டில் இருக்காங்க, இந்த நாட்டில் ஏழைங்களே இல்லாத நாடாக இந்த நாட்டை நம்ம ஆக்கணும்னு நினச்சா. அவள் டெய்லி இரவு தூங்கும்போது அவள் கனவுல ஒரு குரல் கேட்டுச்சு. என்ன மயூரி, மந்திரவாதி செத்துட்டான்னு நினச்சியா? ஆனால் அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் மயூரிக்கு ஒரு நாள் அரண்மனையில் ஒரு பழைய வரைபடம் கிடைச்சிது. அது அரண்மனையுடைய பழைய வரைபடம். அதில் மாய நகரம்னு ஒரு இடம் இருந்துச்சு. மயூரிக்கு ஒரு ஆச்சரியம், இது என்ன அப்படின்னு ஆதித்யா கிட்ட கேட்டா.
மயூரி அந்த மாய நகரத்துக்கு புறப்பட்டா. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே எல்லாமே இருட்டாக இருந்துச்சு, எல்லாமே கெட்ட சக்தியாக இருந்துச்சு. ஆனால் அங்கே நடுவில் ஒரு பசுமை தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டம் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மயூரி அந்த தோட்டத்துக்கு போனான். அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு பெரிய மூதாட்டி இருந்தாங்க. அவங்க மயூரியை பற்றி சொன்னாங்க, நீ தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மயூரி கேட்டா, நீங்கள் யார் பாட்டி அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, நான் தான் மாயராணி. நீ 7 நாள் இங்கேயே தங்கி உன் சக்தியை கட்டுப்படுத்தி தெய்வ சக்தியை அடையணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மயூரி குழம்பு என்னன்னு செய்யறதுன்னு தெரியாமல் நின்னா. அந்த மாயராணி மயூரிக்கு 3 சோதனை வச்சாங்க. முதல் சோதனை ஒரு ஏழை குழந்தைக்கு தாயாக நடிக்கணும். ரெண்டாவது சோதனை ஒரு பேயோடைய சாபத்தை நீக்கணும். மூணாவது சோதனை தன் காதலை மறந்து இருளில் வாழணும் அப்படின்னு சொன்னாங்க. மயூரி அங்கேயே தங்கி 7 நாளில் அந்த 3 சோதனைகளும் முடிச்சா. திரும்பி அவ தன்னுடைய நாட்டுக்கு திரும்பினா. திரும்பும்போது ஆதித்யா கண்ணீரோட மயூரியை பார்த்துட்டு, மயூரி நீ எங்கே போயிட்ட? நீ தான் என் வாழ்க்கையோடைய ஒளி, உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொன்னான். அதுக்கு மயூரி தன்னுடைய சக்திகளை வெளிப்படுத்தி ஆதித்யனுக்கு காட்டினான். அதுக்கப்புறம் மயூரி மாயராணியாக மாறினா. அதுக்கப்புறம் ஆதித்யா மற்றும் மயூரி தன்னுடைய நாட்டுக்காக நல்லதை செஞ்சு சக்திகளோட வாழ்ந்தாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இந்தியோடு முடிந்தது.